அனைவருக்கும் வணக்கம். சிவவாக்கியர் சித்தர் பிரான் பாடலிலிருந்து ஒரு பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. அதாவது சித்தர்கள் ஒரு வாட்டி ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தினாலே அதன் கணம் எங்கேயோ இருக்குது. ஆனால் இவங்க நாலு வாட்டி ஓடி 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 ஓடின்னு குறிப்பிட்டாங்க. இப்போ இந்த ஓடி என்பது என்ன? இப்போ நம்ம வீட்டில் பொதுவாக நம்ம பேசுகிறப்போ ஒரு எலி கிளி உள்ளே வந்துருச்சு அப்படின்னா, வந்துருச்சு ஓடிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எலி ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று என்ன சொல்லுவோம்? ஓடு ஓடி விடுவது. அதாவது ஓடி விடுவது, எங்கேயாவது ஓடி விடுவது, ஓ ஓட்டப்பந்தயம் மாதிரி வச்சிங்களேன். அப்போது இங்கே ஓடியது எது? இவங்க ஓடி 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 ஓடின்ட்டாங்க. அப்போ எது ஓடுது? சரி, இதை அப்படியே நினைவில் வச்சுக்கோங்க, கடைசியாக பார்ப்போம். இப்போ அடுத்த வரிக்கு வந்தால் நாடி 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 நாடின்ட்டாங்க. இப்போ நாடி என்பது எது அப்படி பார்த்தா ஒரு ஒரு சொல் இருக்குது. நாடி வந்தேன் என்று ஒரு சொல் இருக்கிறது. இதை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. நாடி பிடித்து பார்ப்பார்கள். இது நம்ம இயல்பாக வீட்டில் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. எதுக்கு பார்க்குறாங்க? உயிர் இருக்கா இல்லையா அப்படின்றது பார்ப்பாங்க. இப்போ நாடினா என்னங்க? உயிர் நாடி. இந்த உயிர் நாடியை நம்ம என்ன பண்ணுறோம்னா, நாட்களும் கழிந்து போய், நாட்கள் கழிஞ்சு போச்சுன்னா என்னங்க? நம்ம அழிஞ்சு போகிறோம். நம்ம அழிஞ்சு போகிறோன்னா என்ன? செத்து போகிறோம், அதை இறக்குறோம். அதைத்தான் அடுத்த வரியில் கொடுக்குறாங்க, வாடி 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 வாடி. இப்போ வாடினா என்ன? வாடி போகிறது. இன்னொன்றும் சொல்லுவாங்க, காடு வா வா என்கிறது, வீடு போ போன்னு என்கிறது இப்படின்னு நம்ம கிராமத்தில் கூட பேசுவாங்க. இது என்னத்தை தான் அவங்க சொல்கிறாங்க? இப்போ காடுன்னா என்னங்க? சுடுகாடு. சுடுகாடில் யார் இருப்பாங்க? செத்தவங்க தான் இருப்பாங்க. செத்தவங்க எப்படி இருப்பாங்க? வாடி இருப்பாங்க. இதைத்தான் மாண்டு போன மாந்தர்கள். மாண்டு போன மாந்தர்கள்னா என்னங்க? மாந்தர் அப்படின்னாலே இறைவனை அறியாதவர்கள். அதனால தான் மாண்டு போகிறாங்க. இறைவனை அறிஞ்சால் மாண்டு போக மாட்டாங்க. இப்போது இந்த உலகத்தில் எல்லாமே ரெண்டு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வாடிய மலர், வாடாத மலர். நீங்கள் இப்போ வந்துட்டு வாடிய மலர், அதாவது செத்தவங்க, இவங்க வாடி இருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ வாடாத மலர் எங்கே இருக்குது?
ஓகேங்களா? இதையும் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த வரியில் கொடுக்குறாங்க, கோடி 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 கோடின்ட்டாங்க. இப்போ கோடின்னா எண்ணக்கூடியது தான் கோடி. ஓகேங்களா? எண்ணக்கூடியது. இத்தனை கோடி மக்கள், ஒரு எட்நூறு கோடி மக்கள்கிட்ட இருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே கூட இருப்பாங்க. அப்போது இதெல்லாம் எண்ணக்கூடியது. அப்போது இவங்க கோடி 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 கோடின்ட்டாங்க. அது எங்கேயோ இருக்கு. அப்போ எத்தனையோ எத்தனையோ இருக்குது. இப்போது அடுத்த வரியில் அடுத்த வரியில் குறிப்பிட்றாங்க பாருங்க, எண்ணி இறந்த. இப்போ எண்ணி அப்படின்னா என்ன? எண்ணி அப்படின்னாலே எண்ணம். எண்ணம்னா என்னங்க? நினைவு. அப்போது ரெண்டுத்தையும் பிரித்தா என்னங்க? இறந்த. அப்போது என்ன என்ன இருந்தது இவங்க இறந்தாங்க? என்ன என்ன இருந்தது அப்படின்னா, இங்கே மாண்டு போன மாந்தர்கள்னு இருக்கு. மாண்டு போன மாந்தர்கள் யார்? இறைவனை அறியாதவர்கள். இறைவனை அறியாதவங்கன்னா என்ன? இறைவனை அடையாதவர்கள். அப்போது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. என்னன்னா, நாம் வந்து இறைவனை அடைய முடியாது, அது எல்லாம் சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், இன்னும் பல பெருமானார்கள் அவர்கள் தான் அடைய முடியும், நம்மளாலாம் முடியாது, நாமெல்லாம் இறைவனை அடைய முடியாது. இந்த எண்ணம் தான் மாண்டு போன மாந்தர்கள். நம்ம செத்து போகிறோம். அப்போது இவங்க இதில் சாகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சாகாமல் இருக்கிறது எப்படி? அப்போ செத்துட்டா என்ன ஆகுதுன்றதையும் சொல்கிறாங்க. மொதல் வரைக்கும் வருவோம். ஓடி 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 ஓடிடுச்சு. என்ன ஓடிட்டாங்க அப்படின்னா, உட்கலந்த சோதியை, அதாவது நாடி வந்தாங்க நமக்குள்ள. முத அதில் நினைவில் வச்சுக்கோன்னு சொன்னோம்ல, நாடி வந்தேன் அப்படின்னா என்னங்க? இந்த உடல் உயிர் நாடி வந்தாங்க. இப்போது இந்த உட்கலந்த அப்படின்னா என்னன்னா, நம்ம வீட்டில் தமிழில் பார்த்தீங்கன்னா உட்கொண்டாயா, உட் அப்படின்னாலே நமக்குள்ள, அதாவது உடல். ஓகேங்களா? உட்கலந்த இந்த உயிரும் உடலும் கலந்து தான் இருக்குது. இப்போ நமக்குள்ளே தான் இறைவன் இருக்காங்க.